பம்மலில் இந்திய கூட்டணியின் பம்மல் திமுக தெற்கு பகுதி தலைமை தேர்தல் அலுவலகத்தை ஸ்ரீபெரும்புதூர் திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் டி ஆர் பாலு திறந்து வைத்தார். பல்லாவரம் அடுத்த பம்மலில் இந்தியா கூட்டணியின் பம்மல் தெற்கு பகுதி தலைமை தேர்தல் அலுவலகத்தை பம்மல் மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி தலைமையில் இந்திய கூட்டணியின் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு அலுவலகத்தை திறந்து வைத்தார். இதன் தொடர்ச்சியாக பம்மல் பிரதான சாலை, காமராஜபுரம் சங்கர் நகர், மோசஸ் சாலை சங்கர் நகர், நாகல்கேணி அண்ணா சாலை, நல்லதம்பி சாலை மக்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சந்தியா மதியழகன், ரம்யா சத்யபிரபு மற்றும் கூட்டணி கட்சியின் கழக நிர்வாகிகள் திறந்தவெளி வாகனம், இருசக்கர வாகனங்களில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
நம்பர் ஒன்னு டி ஆர் பாலு உதயசூரியன் இருக்கு. உங்கள் வாக்குகளை பதிவு செய்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். டி ஆர் பாலு வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியன், உதயசூரியன், உதய
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் விட்டு வந்தாலும் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லு சொல்லிடு. இந்த ஒண்ணு ரெண்டு விட்டு போனா கூட நான் வாங்கி கொடுத்துறேன் தேர்தலுக்கு அப்புறம். இவரு இவருக்கு அனைவருக்கும் நன்றி. மாவட்ட நிறுத்தப்பானா தாம்பரம் மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பு தங்கை மதினா, வட்ட திராவிட முன்னேற்ற மாமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பு தங்கை மதினா, வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தம்பி அப்பாசு, வட்டக்கழக நிர்வாகிகள், இந்திய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழர்கள், யாருங்க இவரு இவருக்கு அனைவருக்கும் நன்றிமா. நல்லா பிரமாதமா வரவேற்பு கொடுத்த. ஓட்டு வீட்டுக்கு வரத்து வச்சுக்கா. ரைட் போ. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் விட்டு வந்தாலும் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லு சொல்லிடு. இந்த ஒண்ணு ரெண்டு விட்டு போனா கூட நான் வாங்கி கொடுத்துறேன் தேர்தலுக்கு அப்புறம். ரைட்டா போலாமா? நன்றிமா, நன்றிமா. வரவேற்பு அளித்த அனைத்து தாய்மார்கள் சகோதரிகளுக்கு நன்றி, நன்றி.
உதயசூரிய சின்னத்தில் வாக்குகள் மேல போட தம்பி, மேல போட வந்து கொண்டிருக்கிறார்.